பாஜக கூட்டணியில் முட்டல் மோதல், முக்கிய தொகுதிகளை தட்டி தூக்கும் அமித்ஷா, எடப்பாடி எடுத்த சர்வே. அதிமுக பாஜக கூட்டணி முட்டிக்கிச்சுன்னா மோதிக்கிச்சுன்னா யாரு குஷியா இருப்பாங்க? நமக்கு தெரிஞ்சு திமுகவினர் தான். அதனால கடந்த காலங்களில் இருந்த பாஜக திமுக கசப்பானது அமித்ஷா எடப்பாடி பழனிசாமின்னு உட்காந்து கூட்டணி பேசி அறிவித்து விட்டு போன பிறகு எல்லாம் மாய்ந்துவிடும், இணக்கம் ஏற்படும். அடுத்து வருகின்ற தேர்தலில் இமாலய வெற்றி பெறப்போகுது அதிமுக பாஜக கூட்டணி என்று இருக்கின்ற பொழுது இப்போது மீண்டும் அதிமுக பாஜக இடையில முட்டல் மோதல் வந்திருக்கிறது. அந்த முட்டல் மோதலுக்கு என்ன காரணம், அது என்ன முக்கிய தொகுதியை தட்டி தூக்குறது, எடப்பாடி பழனிசாமி அப்படி என்ன கருத்து கணிப்பு எடுத்திருக்கின்றார், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்து விடலாம். இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிட்டு, இப்போ முதல் முட்டல் முணுகல் என்னன்னு பார்க்கும்போது பாஜக தலைவர்களும் துணைத் தலைவர்களும் மட்டுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக எதையும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். நீங்க பேசினாவே அது சர்ச்சையாகி போய்விடுகிறது. ஒன்று, கூட்டணிக்கு பங்கம் வந்து விடுகிறது. இல்லைனா எதிர்க்கட்சிகள் நீங்க பேசுனதை வச்சு பூதாகரமாக மாற்றி விடுகின்றார்கள். அதனால தொண்டர்கள் மத்தியில் ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. நாம திமுக வீழ்த்தியாக வேண்டும், அதற்கு பாஜக துணை வேண்டும். அதனால அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவங்க கட்சிக்காரங்களுக்கு உத்தரவிட்டு விட்டார். ஆனால் இப்போ அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்குது என்று யார் சொல்லணும்? எடப்பாடி பழனிசாமி சொல்லணும். அதிமுக பாஜக கூட்டணி வந்து வலுப்பெற வேண்டும் என்றால் தொண்டர்கள் மத்தியில் ஒரு இணக்கம் ஏற்பட வேண்டும். அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணணும்? அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்து அதிமுக பாஜக தலைவர்கள் அடிக்கடி சந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். ரெண்டாவது, திமுகவுடைய தவறுகளை இரண்டு கட்சியினரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும், மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திமுக தவறுகளை திருத்துகின்ற வரைக்கும் அந்த போராட்டத்தை விடாம கையில் எடுக்கணும். முடிவு கிடைக்கின்ற வரைக்கும் விடவே கூடாது. திமுகவுக்கு தலைவலியை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு இரண்டு பேருக்கும் இடையில இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதிமுக மற்றும் பாஜக தொண்டர்கள் இணைந்து ஒரு போராட்ட களத்துக்கு வருகின்றார்கள் என்றால் தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அது முக்கிய பிரச்சனையா இருக்கணும், அவ்வளோ பெரிய போராட்டமா இருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமியும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களும் இணைந்து போராட்ட களத்துக்கு வருவார்களா என்று சந்தேகமாக இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாளுக்கு நேரடியாக போய் சந்தித்தார் பாருங்க, அதோட சரி.
அது கூட எதற்காக என்று சொல்லுகின்ற பொழுது, நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் நின்றிருக்கக்கூடிய தொகுதியை இந்த முறை அதிமுக விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் தருகின்றார்களாம். அதனால ஒருவேளை சென்ற முறை வெற்றி பெற்ற நயினார் நாகேந்திரன் தொகுதியை அதிமுக கொடுக்காம போயிட்டா என்ன பண்றது? அதனால எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அந்த தொகுதியை உறுதிப்படுத்தி விட்டு வந்தாராம். பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து விட்டு வந்தாராம். அதோட அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பாஜக தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் எதுவுமே பேசல. கூட்டணி தொடர்கிறதா, எப்படி இணக்கத்தை ஏற்படுத்த போறோம், எந்த ஒரு விஷயமும் தெரியவே இல்லை. ஆனால் இப்போது மீண்டும் ஒரு பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக வாய் திறக்கல. ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வாய் திறக்க கூடாது என்று சொன்ன பிறகும் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக வாய் திறந்திருக்கின்றார். இது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஊடகத்துக்கு ஒண்ணு கட்சா போதுமே, ஒன்பதா ஊதுவாங்களே. அதனால அதிமுக தலைவராக இருந்தாலும் சரி, பாஜக தலைவராக இருந்தாலும் சரி, ஊடகம் கேட்கின்ற கேள்விகளுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பதிலளிக்க கூடாது. அந்த கேள்வியில் இருக்கக்கூடிய சூட்சமத்தை அவங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நத்தம் விஸ்வநாதன் கிட்ட கேட்கிறாங்க, என்னங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்கள அமித்ஷா வருகின்ற போது அழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க உறுதியாக என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் எங்க வந்தாலும் சேர்ந்து சந்திச்சாங்க, இப்போ அவங்க எங்க போயிட்டாங்க, அதனால கூட்டணியில தொடர்கின்றார்கள், தொகுதி உடன்பாடு மட்டும்தான் பேச வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நத்தம் விஸ்வநாதன் கிட்ட போயிட்டு உங்க கூட்டணியில ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நத்தம் விஸ்வநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும், நான் பாருங்க, அவங்கள பற்றியெல்லாம் நாங்கள் பேச போறது கிடையாது, அவங்க இருக்காங்களா இல்லை என்பதை பற்றியெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார், அவருக்கான அதிகாரத்தை கொடுத்துட்டோம், அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்களா என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் ஏன் பேசணும், அவங்கள ஒருபோதும் நாங்கள் சேர்த்துக்கொள்ள போறதில்லை என்ற தோணியில நம்முடைய நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு பண்ணுவாராம் கூட்டணியில யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு. ஆனால் நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, டிடிவியும் ஓபிஎஸும் எங்க கூட்டணியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாமலையும் சொன்னாரு, பல கஷ்டமான தருணங்கள்ல அவங்கெல்லாம் எங்க கூட தான் இருந்தாங்க, அவங்கள ஒருபோதும் நாங்கள் விட்டுட மாட்டோம், அவங்க எங்களா கூட தான் இருப்பாங்க, இன்றைக்கும் நான் உறுதிப்படுத்துகின்றேன். கூட்டணி தொடர்பாக நான் பேசக்கூடாது, ஆனால் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தொடர்பாக நான் பேசுவேன், ஏன்னா நான் உறுதியளித்திருக்கின்றேன் என்ற போர்வையில் அண்ணாமலை அவர்கள் அவங்க என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அவங்க கூட இருந்துத்தான் ஆக வேண்டும் என்று அண்ணாமலை அவர்களும் உறுதிப்பட சொன்னார். ஸோ அண்ணாமலை சொல்ல, நயினார் நாகேந்திரன் சொல்ல, ரெண்டு பேரும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாங்க என்று சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமி வாயே திறக்கல, அமைதியாக தான் இருந்தார். அமைதியாக இருப்பதுக்கு என்ன காரணம்? ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், டிடிவி ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், அதனால நாம தேவையில்லாம இந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சாரு. ஆனால் நத்தம் விஸ்வநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்பதை எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார் என்று சொன்ன பிறகு இப்ப டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லி போட்டார்னு பார்க்கும்பொழுது, ஏங்க பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய கொள்கையெல்லாம் சமரசம் செய்து கொண்டு என்டிஏ கூட்டணியில நாங்க இணைந்தோம். எத்தனையோ பேர் எங்களுக்கு எதிராக களம் இறங்குகின்ற பொழுதும் சரி, இவங்க இருந்தா பாஜக கூட்டணிக்கு நாங்கள் வரமாட்டோம் என்று முரண்டு பிடிக்கின்ற பொழுதும் சரி, நாங்கள் பிரதமரை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், ஏன்னா மோடி வந்தாதான் இந்தியா உருப்படும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் என்டிஏ கூட்டணியில் கொள்கையை சமரசம் செய்து கொண்டு இருந்தோம். எத்தனையோ புறக்கணிப்புகள், எத்தனையோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள், சிறுபான்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவுடன் கூட்டணியா அப்படின்லாம் கேட்டாங்க. கொள்கையை சமரசம் செய்யலப்பா, நாங்கள் தேர்தல் கூட்டணி மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு கத்தா கத்தி நாங்கள் பாஜக சப்போர்ட் பண்ணுகின்ற போது இப்போ நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறோமா இல்லையா என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்யக்கூடாது, நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா நாங்கெல்லாம் இருப்பது என்டிஏ கூட்டணியில், நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை. அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொன்னாரோ சகோதரர், அதுதான் நிஜமாகும். திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் நான் தெளிவாக சொல்லிட்டேன், அதிமுகவுக்கும் பிரச்சாரம் பண்ண ரெடியா இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்படி நினைக்கின்ற அவருடைய நினைப்புக்கு வலு சேர்க்கும் விதமாக நாங்கெல்லாம் அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம். எங்களுக்கென்று பஞ்சாயத்துலாம் எதுவும் கிடையாது, நாங்கள் தனி கட்சி தொடங்கியாச்சு. நாங்கள் அதிமுகவில் போய் பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்க போகிறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க போகிறது கிடையாது. அதனால அதிமுக வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டும், தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும். அதற்காக நாங்கள் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்க விரும்புகின்றோம். அம்மாவுடைய தொண்டர்களும் அம்மாவுடைய பிள்ளைகளும் ஒன்னா இருந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும். இந்த கொள்கையில் நான் உறுதியாக இருக்கின்றேன். எடப்பாடி பழனிசாமியும் அந்த கொள்கையில தான் இருக்கின்றார். அதனால நீங்க எதையும் குழப்பத்தை உண்டாக்கிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் நேற்று விளக்கம் அளித்திருக்கின்றார். இப்போ நயினார் நாகேந்திரன் தான் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள டிடிவி இருக்கின்றாரா ஓபிஎஸ் இருக்கின்றாரா என்று முடிவெடுக்க வேண்டுமா?
அப்போ அதிமுக தமிழகத்தில் பெரிய கட்சி, நாங்களாம் முடிவெடுக்க கூடாதா அப்படின்னு அதிமுகவிலிருந்து சில கருத்துக்கள் பொங்கி வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் பேசினதுக்கு எதிர்வினை ஆற்றவில்லை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இறங்கி வருகின்றார் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த கருத்து இதோடு முடிந்து விட்டு இருந்தா தப்பு கிடையாதுங்க. ஆனால் மீண்டும் பாஜக ஒரு விஷயத்தை கொளுத்தி போடுது. அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு சென்ற KP Ramalingam பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர், எங்க அதிமுக பாஜக கூட்டணியில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்பதை முடிவு செய்கின்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தாங்க. யாருக்கு எவ்வளோ தொகுதி என்பதும் யார் வேட்பாளர் என்பதும் எடப்பாடி பழனிசாமி தாங்க முடிவு செய்வாருங்க அப்படின்னு KP Ramalingam சொல்லி போட்டார். இப்ப டிடிவி அவர்கள் சொன்னதுக்கு என்ன மரியாதை? இல்ல அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்குது. தேசத்திலேயே பெரிய கட்சி பாஜக, மாநிலத்திலேயே பெரிய கட்சி அதிமுக. அப்போ பாஜகவும் அதிமுகவும் உக்காந்து பேசுவோங்க, எது வெற்றி வாய்ப்புக்கு உகந்ததோ அதை அதிமுகவும் பாஜக தலைவர்களும் உக்காந்து பேசி முடிவெடுப்பாருங்க. எந்த கட்சி உள்ள இருக்கணும், எந்த கட்சி வெளியே இருக்கணும், அந்த கட்சி வந்தால் நமக்கு எந்த அளவுக்கு லாபம், அதனால திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளும் எங்கேயும் சிதறிவிடக்கூடாது, அத்தனை பேரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிறாருங்க. அதனால டிடிவியோ ஓபிஎஸ்ஓ அவங்க அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்காங்களா இல்லை என்பதை பற்றியெல்லாம் பாஜகவும் அதிமுகவும் உக்காந்து பேசுங்க. நாங்கள் டிடிவி தினகரனையோ ஓபிஎஸ்ஓ விட்டுற மாட்டோங்க. பல தருணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடன் இருந்து வேலை பார்த்துருக்காங்க, எங்களுக்கு வலு சேர்த்துருக்குறாங்க. அதனால் அவங்களுடைய விஷயம் தொடர்பாக அமித்ஷா முடிவு பண்ணுவாருங்க, நயினார் நாகேந்திரன் முடிவு பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. என்னமோ தெரியல, எடப்பாடி பழனிசாமியை மேலே வச்சு பாஜகவை குறைச்சே பேசுகிறாங்க. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பெரிய கட்சிகள் உட்காந்து பேசி தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு முதிர்ச்சியுடன் வந்து பாஜக தலைவர்கள் பேசணும். அதனால் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய மனமானது காயப்படாது. எந்த விதமான சமரசத்துக்கும் நான் தயார் என்று ஓபிஎஸும் டிடிவியும் அறிவித்து விட்ட பிறகு பாஜக தலைவர்களே வந்து யார் கூட்டணியில் இருக்கணும் யார் வேட்பாளர் என்பதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் என்றால் இங்க பாஜக என்ற ஒரு கட்சி இல்லையா என்ற கேள்வி கூட்டணியில் வந்து இணையக்கூடிய தலைவர்களுக்கு எழுமா இல்லையா? பாஜக இப்படி படுத்துடுச்சே அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அதனால பெரிய கட்சிக்கு விட்டு கொடுக்கணும் தலைமை பதவியும் முதலமைச்சர் பதவியும். ஆனா நம்முடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்கலாமா? ஆனால் KP Ramalingam அவர்கள் வந்து அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி தான் அத்தனையும் முடிவு செய்வார் என்றால் டிடிவி தினகரன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ முட்டு கொடுத்தார் பாஜகவுக்கு? அப்புறம் அவருக்கு என்னத்தை பரிசளிக்க போறீங்க?
சரி, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயமாக ஓபிஎஸ் பற்றியோ டிடிவி பற்றியோ வாய் திறக்கல. எத்தனையோ சலசலப்புகள் வரலாம், ஆனால் திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் தான் களத்தில் இறங்கி இருக்கிறாரு. ஒரு கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறாரு. அந்த கருத்து கணிப்பு யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி மகன் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி செஞ்சிருக்கிறாரு. 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ரிப்போர்ட் எடுத்திருக்கின்றாரு. அந்த ரிப்போர்ட்டில் கடைசியாக எடுத்தது விஜய் பற்றியான ரிப்போர்ட்டு தானாம். விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்கிறது என்பது பற்றியும், இரண்டாவது அவர் வெற்றி பெறுவாரா, அவர் கட்சி எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்றது தொடர்பாகவும், விஜய மக்கள் எவ்வளவு ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கின்றாராம். அப்படி எடுக்கின்ற பொழுது விஜய் அவர்களுக்கு 8-10% வாக்குகள் விழுமாம். விஜய் அவர்கள் வட மாவட்டங்களை நின்றார் என்றால் வெற்றி பெறுவார் என்ற கருத்து கணிப்பு வந்திருக்கிறதாம். ஆனால் கட்சியில வேற வேட்பாளர்கள் யாரும் கூட்டணி இல்லை என்றால் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது கூட விஜய்க்கு எதிராக அதிமுக மற்றும் திமுக வெயிட்டான வேட்பாளர்களை போட்டாங்கன்னா விஜய் தோற்றுவாரு. ஒருவேளை விஜய்க்கு எதிராக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நின்னாங்கன்னா விஜய் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் வட மாவட்டங்களை நின்னாதான் வெற்றி பெறுவார். கொங்கு மாவட்டமோ தெற்கு மாவட்டமோ கிழக்கு மாவட்டமோ நின்றார் என்றால் நம்ம விஜயை காலை வாரிடுவாங்களாம். அவ்வளவுதான் செல்வாக்கு இருக்கிறதாம். ஸோ விஜய் உண்மையான நிலையை புரிந்து கொண்டார் என்றால் அவங்க அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரலாம் என்ற தூதும் எடப்பாடி பழனிசாமி விட்டிருக்கின்றாராம். ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல முறை விஜய்க்கான செல்வாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எடுத்திருக்கின்றாராம். அதேமாதிரி திமுக எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்பதை பற்றியெல்லாம் திமுக தலைவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் பெண் என்ற அமைப்பு மூலமாக அவரும் சர்வே எடுத்திருக்கின்றாராம். ஸோ மொத்தத்தில் திமுகவுக்கு பலத்த அடி விழும் அடுத்த தேர்தலில் அப்படின்ற ரிசல்ட் தான் வந்திருக்கிறதாம். ஸோ கடந்த காலங்களில் அதிமுக இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, அதிமுக பக்கம் மக்கள் எந்த அளவுக்கு வந்து திமுக பக்கத்திலிருந்து திரும்பி வந்திருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள் எடப்பாடி பழனிசாமி 3 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்திருக்கின்றாராம். ஸோ விஜய்க்கு இந்த ரிப்போர்ட்டை காட்டி அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்க, இல்லைன்னா நீங்கள் அதிமுக கூட்டணியில் இணைங்க, பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கென்று ஒரு கூட்டணி அமைப்பாங்க. ஸோ வைகோவும் எப்படி திமுகவும் வாஜ்பாய் கூட்டணியில் இருந்தாங்களோ அதே மாதிரி நீங்கள் இருங்க, கொள்கையை சமரசம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி விஜய் கிட்ட பேசிட்டு இருப்பதாக ஒரு தகவலுங்க. இதற்கு இடையில அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு லிஸ்ட்டை கொடுத்திருக்கின்றாராம். ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் களத்தில் இறங்கி பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் எவை, ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகள் எவை, அந்த தொகுதிகளும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நாடாளுமன்ற தேர்தலில் யாரெல்லாம் பாஜகவுடைய ஆளுமையாக வேட்பாளராக களத்தில் நின்று நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து வெற்றி கோட்டை எட்டுகின்ற அளவுக்கு இரண்டாம் இடம் வந்தாங்களோ அந்த தொகுதிகள்லாம் கண்டறிந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட லிஸ்ட் கொடுத்துருக்கின்றார்களாம். ஸோ மொத்தத்தில் 40 முக்கிய தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்காங்களாம். இந்த தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி தரணும், இல்லைனா தங்கமணி உள்ளே போயிடுவார் பார்த்துக்க அப்படின்னு மிரட்டி இருக்கின்றார்களாம். ஸோ தங்கமணியை காப்பாற்ற போறாரா இல்லை முக்கிய தொகுதியை அமித்ஷா கேட்டதுக்கு கொடுக்க போறாங்களா? ஸோ மொத்தத்தில் இப்போ அதிமுக கூட்டணியில் முட்டல் முணுகல் இருக்கிறது. ஸோ தங்கமணியை காப்பாற்றும் விதமாக முக்கிய தொகுதிகளை விட்டு கொடுத்தா அதிமுகவுடைய பிரதான வேட்பாளர்களாக கடந்த முறை நின்று தோல்வியடைஞ்சவங்க வெற்றி பெற்றவங்களுடைய அதிருப்தியை எடப்பாடி பழனிசாமி சம்பாதிக்க முடியுமே, என்ன பண்ணலாம் என்று சொல்லிட்டு 2 மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தை வச்சிருக்கின்றார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசி முடிவெடுக்கப்படும். எந்த தொகுதி விட்டு கொடுக்க சாத்தியம் இருக்குது, எந்த தொகுதி விட்டு கொடுக்க முடியாது என்பதை பற்றியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட தெளிவாக பேசிடுவார். அதனால அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்குள்ள எந்த விதமான முட்டலும் இல்லை, முணுகலும் இல்லை. அதனால சுமூகமாக போயிட்டு இருக்குது. நீங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யை பரப்ப வேண்டாம் அதிருப்தி என்று சொல்லிட்டு அப்படின்னு அதிமுக தரப்பிலிருந்தும் செய்திகள் வருகிறது. மொத்தத்தில் பாஜகவினரும் பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதிமுகவுடன் இணக்கமாக போவதற்கு இறங்கி வந்திருப்பது போல தெரிகிறது. அதே போல அதிமுக தொண்டர்களும் இப்போது பாஜகவுடன் கைகோர்த்து போராட்ட களத்துக்கு வர வேண்டும், திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும். நாளுக்கு நாள் அவங்களுடைய அராஜகம் அதிகமாகி போய்விட்டது. அடுத்த முறை ஆட்சியில் விட்டோம்னா தமிழ்நாட்டே சுரண்டி தின்னுடுவாங்க, பட்டா போட்டு வித்துருவாங்க என்பதனால அதிமுகவினரும் இறங்கி வந்திருப்பதாக தகவல். இந்த இணக்கமான சூழ்நிலை தேர்தல் வரைக்கும் இருக்கணும் அப்படின்றது நம்முடைய எதிர்பார்ப்பு. எப்படி இருக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.